ஓம் மகா செல்வ கணபதி பகவான் அருளால் துலா ராசி நேயர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கட்டும். துலா ராசி அதாவது நேர்மையான ராசி, தராசு போன்ற குணம் உடையவர்கள். அஷ்டமத்து குரு, இந்த நேரம் நேர்மைக்கு நியாயம் கிடைக்காது. நல்லவங்களுக்கு தான் பலவிதமான சோதனைகள் அதிகமாக வரும். துலா ராசி நேயர்கள் இந்த நேரம் குரு பகவான் 8இல் மறைந்து உள்ளார். அஷ்டமத்து குரு, குரு மறைந்திருக்கும் பொழுது தேவையில்லாத சில சிக்கல்கள் எல்லாம் தேடி தேடி வரும். ரொம்ப நெருக்கமானவர்கள் எல்லாம் பகையாவார்கள். வேலை வருமானத்தில் சில பின்னடைவுகள், கணவன் மனைவி உறவில் சில சலசலப்புகள், மன வருத்தங்கள் ஏற்படும். குரு சுபகாரகன் மறைந்து உள்ளார். துலா ராசி சுக்கிரன் மகாலட்சுமியின் ஆதிக்கம் பெற்ற ராசி துலா ராசி. துலா ராசி நேயர்கள் வீட்டில் பிறந்தால் அந்த வீடு செல்வ செழிப்பாக இருக்கும். சுக்கிரனுக்கு காஞ்சி காமாட்சி அம்மன், அந்த அம்மா மூக்குத்தி வைர மூக்குத்தி போட்டிருப்பாங்க. சுக்கிரன் என்றாலே சுக்கிரன் அதாவது துலா ராசிக்கும் ரிஷபராசிக்கும் என்ன ஸ்டோன், லக்கி ஸ்டோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைரம் தான், டைமண்ட் தான். அந்த டைமண்ட் மூக்குத்தி தரிசனம் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை அந்த அவங்களுடைய அந்த மூக்குத்தி பார்த்தாலே தோஷம் விலகும், அந்த கதிர்வீச்சு உடம்பில் இறங்கும். ஸ்ரீரங்க பெருமான், ஸ்ரீரங்கநாதர் சுக்கிரனுக்கு அதிபதி, திருச்சி ஸ்ரீரங்கம். உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க ரங்கநாதன் படுத்துன்னு இருப்பார். அவர் தரிசனம் பண்ணாலே அந்த சுக்கிர கடாட்சம் உண்டாகும். துலா ராசினியர்கள் கலகலப்பாக பேசக்கூடியவர்கள், நல்ல அறிவாளிகள். அவங்களுக்கு வந்து சுக்கிரன் கலைத்துறையில், அதாவது இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து ஒரு கவிதை வடிக்க அல்லது நடனம், கலை, ஏதாவது ஒரு இசையை ரசிப்பாங்க, இல்லை இசை கலைஞர்களாக இருப்பார்கள், சினிமா நடிகர்களாக இருப்பார்கள். அவங்க எந்த துறையில் பணி செஞ்சாலும் அந்த ஒரு கலை சம்பந்தமான உணர்வு, ஓவியம் வரையக்கூடியவர்கள், அதுபோன்று கலா ரசிகன் என்று சொல்லலாம்.
தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் துலா ராசிக்கு, அதாவது குரோதி வருடம் இது. கோபங்களை நம்மிடமிருந்து விடுதலை கொடுத்து விட்டால் இந்த குரோதி வருடம் நிறைய நன்மைகளை செய்யும். ஆவணி மாதம் 12ஆம் தேதி தசமி திதி என்று திருவோதிரை நட்சத்திரம். இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் மிதுன ராசியில் பிறந்திருப்பார்கள். குளிகை நேரம் என்று ஒன்று உண்டு. நான் தினம் பதிவு செய்கிறேன். அதாவது அக்ஷய திதி, அதற்கு சமமான செல்வங்களை கொடுக்கக்கூடிய நேரம். சில துக்க காரியங்கள் மட்டும்தான் அதில் துவங்கக்கூடாது. மற்றபடி நல்ல விஷயங்களை குளிகை நேரத்தில் செய்யலாம். திருமணம் செய்யக்கூடாது. திருமணம் செஞ்சால் அடிக்கடிக்கு ஒரு தங்கம் வாங்கினா தங்கம் அடிக்கடிக்கு வாங்க தோணும். ஆடம்பர பொருட்கள் வாங்க ஆரம்பித்தால் அதிகமான உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். கடன் வாங்கக்கூடாது குளிகை நேரத்தில். அது குளிகை நேரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை 10லேருந்து 10:30லேருந்து 12 வரைக்கும் 1.5 மணி நேரம் குளிகை நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் கடன் கொடுக்கலாம், வாங்கக்கூடாது. கடன் கொடுத்து அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய கடன் சீக்கிரம் அடைஞ்சிடும் குளிகை நேரம். இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்கள் துலா ராசி இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் தூரம் இருக்கிறது நல்லது. பேச்சு வார்த்தைகளை ரொம்ப அழகான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தினால் பிரச்சனைகள் நம்மை தொடாது. மாணவர்களுக்கு இந்த நேரம் ஒரு வளர்ச்சியான நேரம், தடை எதுவும் இருக்காது. தற்போது இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள், சனி பகவான் 6இல் 5ஆம் இடத்தில் சனி, பஞ்சம சனி, 6இல் ராகு, மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு, செவ்வாய் பயிற்சி ஆகிவிட்டார். இப்போது பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் சந்திரமங்கல யோகம் என்று சொல்வார்கள். நல்ல ஒரு நேரம், நிலம் வீடு வாங்கக்கூடிய நேரம். என்ன சார் அதாவது ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து குருவால் அவர்களுக்கு தசைகள் ஏதும் சரியில்லாமல் அந்த நேரத்தில் அஷ்டம குரு வந்தால் அது அவர்களுக்கு பாதிப்பை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், கடனை உருவாக்கும். அதுவே அவர்களுக்கு சாதகமான திசை நடந்தால் அது யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 9ஆம் இடத்தில் செவ்வாயும் சந்திரனும் அன்னை மூலமாக தாய் மூலமாக உங்களுக்கு சொத்து பாகப்பிரிவினை அல்லது கேட்கக்கூடிய ஏதாவது அவங்ககிட்ட உதவி கேட்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது. புதன் கடகத்தில் புதன், சூரியன் 11ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். தந்தை மூலமாக ஒரு ஆதரவு, அன்பு, பாசம், ஒரு சிலருக்கு செல்வம் வரவு, பூர்வீக சொத்துக்கள் வரவு, அல்லது தந்தை மூலமாக, தந்தை இல்லை என்றால் அந்த தந்தையின் ஆசீர்வாதம், அவரை நீங்கள் தொட்டு கும்பிட்டுட்டு, இல்லாத தந்தை இல்லாதவர்கள், அப்பா இல்லாதவங்க அவருக்கு ஒரு தொட்டு கும்பிட்டீங்கன்னா, தொட்டு கும்பிட்டு வேண்டிக்கிட்டுனா நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளக்கூடிய சக்தியை அந்த கிரகம் கொடுக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட வேண்டும். துளாராசினியர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள், சுப மாற்றங்கள், தனவரவுகள், வீட்டில் உள்ள கஷ்டங்கள் துன்பங்கள் விலகும். அடுத்து 12ஆம் இடத்தில் சுக்கிரனோடு கேது இணைந்து உள்ளார். குரு பார்த்து கொண்டிருக்கிறார் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில். அதனால இது தற்போது உள்ள கிரக நிலைகள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிறைய முயற்சி செஞ்சு நடக்கலைன்னா வருகிற புது வருடம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் புது வருடம். அடுத்தது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதற்கு நீங்கள் குரு பகவான் மறைந்து உள்ளார். உங்க ராசிக்கு குரு பகவான் அவர் ஆகாதவர் இருந்தாலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்க குரு பகவான் வந்து இயற்கை சுபர், அவர் வந்து மறையக்கூடாது. அப்போ அந்த சக்தி இல்லாத நேரத்தில் வியாழக்கிழமை அன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நம் இல்லத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகும். மூடப்பட்ட கடை, அதாவது நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன கடைகள் வச்சிருந்தாலும் சரி, இல்லை பெரிய நிறுவனம் ஃபண்ட் இல்லாமல் பணம் இல்லாமல் மூடப்பட்டிருந்தால் அதெல்லாம் அடுத்த வருடம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததோடு முன்னேற்றமாக நடக்கக்கூடிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலம் விரைவில் வருகிறது. சகட யோகம் என்று ஒன்று உண்டு. சகட யோகம் அதாவது குரு நின்ற வீட்டிலிருந்து சந்திரன் 8 6 8 12 இருந்தால் அது சகட யோகம் என்பார்கள். சார் எனக்கு அது மாதிரி தான் இருக்குது, ஆனால் நான் வந்து சகட யோகம் தான் சொன்னார் ஜோதிடர். ஆனால் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் பஞ்ச பரதேசியாக இருக்கேன் சார், எல்லா பணமும் போய்விட்டது, குடும்பமும் பிரிந்து விட்டது அப்படின்னு சில பேர். இந்த சகட யோகம் உங்களுக்கு எப்பொழுது செயல்படும் என்றால் குரு தசை நடந்திருக்கும் பொழுது சந்திர புத்தி வந்தாலோ அல்லது சந்திர தசை நடக்கும் பொழுது குரு புத்தி வந்தாலோ அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சந்திரனும் குருவும் லாபஸ்தானத்தில் வரும் பொழுது அந்த சகட யோகம் யோகங்களை கொடுக்கும். அடுத்த வருடம் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் பயிற்சியாக போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாக போகிறது உங்கள் வாழ்க்கையில். துலாராசி ரொம்ப நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காதவர்கள். பொதுவாக எல்லா ராசியிலும் நல்லவர்கள், ரொம்ப உயர்ந்தவர்கள் எல்லாமே இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலனை பொறுத்து தான். சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள் நீங்கள் கோபத்தை குறைத்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் யோகம் உண்டாகும். துளாராசிக்கு நட்பு வீடான செவ்வாய் பகவான், அதாவது ஏழாம் வீடு கலத்திர ஸ்தானாதிபதியும் அவர்தான். தனகாரகன், தனம், குடும்பம் வாக்குஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவான் தான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று அரளிப்பூ வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து அங்கே அமர்ந்து நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா நிறைய நன்மைகள் உண்டாகும். நீங்கள் உங்களுக்கு லக்கி எண் வந்து 9. 9 எண்ணை பயன்படுத்துவது நல்லது. உங்கள் செல்போனில் 9ஆம் நம்பர் கடைசியில் முடிகிற மாதிரி, அல்லது வீட்டு நம்பர் வந்து கிடைக்காது, முடிஞ்ச வரைக்கும் 9 பயன்படுத்தினா உங்களுக்கு யோகம் உண்டாகும். நிலம் வீடு வாங்க யோகம் உண்டாகும். கடன் தீர லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். துலாராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். ஒவ்வொரு தசை நடக்கும் பொழுது சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பார்கள், சுவாதி நட்சத்திரம் ராகு தசையில் பிறந்திருப்பார்கள், அடுத்து விசாக நட்சத்திரம் குரு தசையில் பிறந்திருப்பார்கள், அடுத்து சனி தசை குரு தசை பிறந்திருந்தீங்கன்னா ரொம்ப, அதாவது ஒரு 90% பேர்களுக்கு கஷ்டங்கள் உண்டாகும். அதற்கு குரு பகவானை வழிபட வேண்டும். குரு பகவானை வழிபட வேண்டும் என்றால் வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக குரு சக்தி பெற்று வரக்கூடிய சங்கடங்களை தவிர்க்கலாம். அடுத்து இருக்கக்கூடிய சனி தசை சுகஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானாதிபதி சனி தசை உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை செய்யும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. புதன் தசை மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும் என்பார்கள். புதன் தசையில உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைக்க வேண்டும். அதன் பிறகு கேது தசையில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருந்தால் திருக்காளஹஸ்தி அல்லது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயில் சென்று ஞாயிற்றுக்கிழமை அங்கு சித்திரகுப்தர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யும் பொழுது யோகம் உண்டாகும். அதாவது உங்களுடைய தோஷம் விலகி நன்மைகள் உண்டாகும். துளாராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க.